வந்தே மாதிரம். பாரதியார் பாடல்களை பார்த்துட்ருக்கோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஆணும் பெண்ணும் நிகர் என கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண்டீரும் இங்கு பெண் உரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். ஓகேவா? நாணம் அச்சமும் நாயகருக்கு வேண்டுமோ? சரி, நாயகருக்கு வேண்டுமாம். சரியா? எப்படிங்க நம்ம இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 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 கலைஞனை நம்ம வந்துட்டு தவற விட்டுட்டோம். நம்ம அவருடைய பாடல்களை எப்படி மறந்துட்டோம் நம்ம? எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி சொல்லியிருக்காரு பாருங்களேன். இல்லை, ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நற்குடி பெண்ணின் குணங்களாம். பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள், பெண்மை தெய்வத்தின் பேச்சுகள் கேட்டீரோ கேட்டீரோ. ஓகேங்களா? சொல்ல பாருங்க. ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். ஓகேவா? இதுதான் வந்துட்டு உண்மையாக நடந்துட்டு இருக்கு. இங்கே அப்ராடில் பார்த்தீங்க அப்படின்னா, அப்ராட்லாம் பார்த்தீங்கன்னா ஆணும் பெண்ணும் சரி. ஓகேங்களா? யாருக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த மாதிரியான அவங்க வீட்டில் அவர் அப்பா இல்லை அம்மா அந்த ஃபேமிலிக்காக அவங்க சரி, அவங்க வந்து ஈக்குவலாக அவங்க அவங்க வேலையை வந்துட்டு ஷேர் பண்ணி செய்துக்கிறாங்க. பிள்ளைங்களாம் அவ்வளோ சூப்பராக அவங்க கொண்டு போகிறாங்க தெரியுங்களா? இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. என்ன நம்மளும் அப்போ தான் நமக்கும் வந்துட்டு ஒரு ஃப்ரீயாக இருக்க முடியும் நம்மளும் இல்லை. அப்புறம் பாருங்கள், அறிவில் ஓங்கி இவ்வையம் தழைக்குமாம். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா, பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண் உரு போந்து போந்து நிற்பது தாய் சிவம், தாய் சிவசக்தியாம். ஓகேவா? தாய் சிவசக்தியா என்னது? பூணும் நல்லறத்தோடு இங்கே பெண், அந்த பெண்கள் எது யார் தெரியுமா? அவங்களுக்குள்ளே இருக்கிறது வந்து நம்முடைய அம்மா யார்? அந்த சிவசக்திக்காங்க இல்லையா? சிவசக்தி. ஓகேவா? சிவனும் சக்தியும் சேர்ந்து சக்தியாக தான் இருக்காங்க, சிவமாக அவங்க மாறல. புரியுதுங்களா? அப்போ தெரிஞ்சுக்கோங்க, பெண்களுடைய அந்த ஒரு வல்லமையை பார்த்துக்கோங்க. ஏன்னா பெண்கள் கிட்ட தான் அதிகமான விஷயங்கள் இருக்குது. என்ன அதனால் அந்த சிவனும் சக்தியாகவே மாறிடுறாரு. நீ தான்ப்பா எல்லாம் அப்படின்ட்டு என்ன அவர் அவங்களுக்குள்ளே போயிடுறாரு இல்லையா? அப்போ பாருங்கள், பூணும் நல்லறத்தோடு இங்கு பெண் ஒரு போந்து நிற்பது தாய் சிவசக்தியாம். நாணம் நாணம் அச்சமும் நாய்கட்கு வேண்டுமாம். இந்த நாணம் அச்சம் மடம் நாணம் பயப்பு சொல்லுவாங்கள்ல, பெண்களுக்கு இதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு நாய்களுக்கு தான்ப்பா தேவை, அதெல்லாம் நமக்கு தேவையில்லப்பா அதெல்லாம் அப்படின்ட்டு பாரதியார் வந்துட்டு சொல்கிறாரு. ஓகேவா? எதுக்கு நம்ம அதெல்லாம் வந்துட்டுங்க வந்து என்ன பெண் அது வந்து எப்படி அதை யார் சொன்னது அப்படிங்கிற பற்றிலாம் எனக்கு தெரியல. ஓகே, அதை நம்ம அதை பற்றி நம்ம தனியாக வந்துட்டு பேசலாம். ஓகேவா? இது பாருங்கள். ஞான நல்லறம் வீர சுதந்திரம். இந்த சுதந்திரம் சொல்லும்போது மட்டும் எனக்கு வாய் தெக்குது பார்த்தீங்களா? அப்போனா என்ன அர்த்தம்? எனக்கு சுதந்திரம் எனக்கு கிடைக்கலன்னு அர்த்தம் இல்லை. நமக்கு ஒன்று ஒன்று கிடைக்காத விஷயங்களை நம்ம வாயால் சொல்லும்போது கூட அது வந்து அந்த வார்த்தை வந்து தடுமாறுது. நான் ஃபீல் பண்ணிக்கேன் அந்த மாதிரிலாம். ஓகேங்களா? அப்போது ஞானம் ஞான நல்லறம், ஞான நல்லறம் வீர சுதந்திரம் பேணு நட்குடி பெண்ணின் குணங்களாம். எது எது எது? என்ன அந்த நாணம் அச்சமெல்லாம் அதெல்லாம் நாய்க்கு தான் தேவை. என்ன நமக்கு என்ன என்ன தேவைன்னா ஞானம் நல் அறம், குடும்பத்தை வந்துட்டு நல்லபடியாக கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு ஒரு அறம் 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 இருக்கணும். அறம்னா என்ன? அறம்னா என்ன? அறத்தை பற்றி நம்ம தனியாக பேசலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னங்க இதுதான் அறம், இதுதான் அறம், இது சரி, இதுதான் சரி என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது அதான் அறம். சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீர சுதந்திரம், வீரன்னா நமக்கு தெரியல, வீர சுதந்திரம் என்ன. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேணு நடுக்கூடிய பெண்ணின் குணங்களாம். ஓகேவா? இதுதாங்க நமக்கு ஒரு ஃபேமிலியில் அந்த குழந்தைங்களை வந்து முன்னிலைப்படுத்தி ஆண் பெண்களை வித்தியாசத்தை நம்ம விட்டு ஒழிச்சிட்டு நமக்கு என்ன தேவையோ குழந்தைகளுக்கு எது எது நல்லது செய்யுமோ அதை அப்போசிட் பர்சன் கேட்டு அதன்படி குடும்பத்தை வந்து நடத்தி கொண்டு போகணும். அவங்க தான் வந்து யார்? புத்திசாலிகள் இல்லையா? அடுத்து பாருங்க. பெண்ணை தெய்வத்தின் பேச்சுக்கள் கேட்டீரோ. பெண்களையும் பேச விடுங்கப்பா, அவங்களும் பேசட்டும், அவங்க சொல்கிறதையும் கேளுங்க. சரியா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு சொல்கிறது தவறாக இருந்தால் அதை அவங்களுக்கு புரிய வைங்க. அதுக்கப்புறம் அவங்களே சரியாக சொல்லுவாங்க என்ன அப்படின்ட்டு. அப்போ அப்படி அதே மாதிரி நீங்கள் தவறாக இருந்தால் அவங்க சொல்லுவாங்க, அது நீங்கள் திரும்பி சரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு சரியாக பேசுங்க அப்படின்ட்டு அவர் ஒரு வந்து ஒரு இல்லறம் வந்துட்டு எப்படி சிறப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத அவர் சொல்லிக்கார் பாருங்க. என்ன? அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா நிலத்தின் தன்மை பயிருக்கு உள்ளது ஆகுமாம். ஓகேவா? நீச தொண்டு மடமையும் கொண்டதாம். என்ன தலத்தில் மாண்புயர் மக்களை பெற்றிடல் சாலவே அரிது ஆவது ஓர் செய்தியாம். என்ன குலத்து மாதர்க்கு கற்பு இயல்பு ஆகுமாம். கொடுமை செய்தும் அறிவை அழித்தும் அந்நலத்தை காக்க விரும்புதல் தீமையாம். நங்கை கூறும் வியப்புகள் கேட்டீரோ. இப்போ பாருங்க, இப்போ இந்த காலத்தில் என்ன நடக்குது அதைத்தான் அவர் சொல்கிறார். சரிங்களா? பாருங்க, நிலத்தின் தன்மை பயிருக்கு உள்ளது ஆகுமாம். என்ன நிலம்? என்ன நிலம்? பெண்கள் தான் நிலம். சரி, பெண்கள்கிட்டேருந்து தான் இந்த எல்லா உயிர்களும் வந்துட்டு பிறப்பெடுத்து வருது இல்லையா? அந்த அந்த பெண்களுக்கான அவங்க தான் பார்த்தீங்கன்னா நிலம். சரியா? அப்போது நீச தொண்டு மடமையும் கொண்டதாய் அவங்கள வந்துட்டு அப்போது அவங்க தான் வந்துட்டு நிலம். அந்த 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 நிலத்தையே நம்ம போட்டு நம்ம வந்து ஒரு இம்சை பண்ணுறது, நமக்கு அடிமையாக மாற்றி அவங்கள செயல்பட வைக்கிறது வந்து மடமை அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இது அது சரிதானுங்களா? ம், இல்லைங்களா? ம், ஓகேங்களா? அதனால் வேலை செய்ய வேண்டாம்னு அவர் சொல்லலைங்க. ஓகேவா? செய்யட்டும், அவங்களும் செய்யட்டும், நீங்களும் செய்யுங்க. ஓகேவா? அதை தான் அவர் சொல்கிறாரு. அவங்க வந்து ஒரு ஆண் மட்டும் அப்படியே சோஃபாலேயே உட்காந்துருக்க வேண்டியது, பெண்களை மட்டும் மாடு மாதிரி நாள் முழுக்க வேலை பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் தப்பு இல்லையா? அதை தான் அவர் சொல்கிறாரு. என்ன நீச தொண்டு மடமையும் கொண்டதாய் தலத்தில் மாண்புயர் மக்களை பெற்றிடல் சாலவே அரிது ஆவது ஓர் செய்தியாம். புரியுதுங்களா? பாருங்க, இந்த உலகத்தில் என்னங்க, இந்த உலகத்தில் ஒரு மனித உயிரை இது வரைக்கும் என்ன உண்டாக்கி, என்னங்க உண்டாக்கி அதை வந்துட்டு உண்டாக்கி தரத்துக்கு அம்மா மாதிரி யாருமே இல்லை. அதுதானேங்க உண்மை. சொல்லுங்கள், மனித உடலை அம்மா மாதிரி உண்டாக்கி தரத்துக்கு, அந்த உயிருள்ள உடலாக வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து தரத்துக்கு அம்மா மாதிரி வேறு யாருமே கிடையாது. சரியா? அப்போனா பார்த்துக்கோங்க. ம், அப்போது அந்த மாதிரி அந்த அம்மா அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த உயிரை அந்த வந்து உண்டாக்கி இந்த உலகத்துக்கு வந்து கொண்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி குழந்தை வந்து பிறந்துடுச்சு அப்படின்னா சாலவே அரிது, சாலவே அரிது ஆவது ஓ செய்தியாம். இதில் நமக்கு நம்ம ஒரு ஒரு அது அதிசயமாக பார்க்க வேண்டிய வந்து ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம எவ்வளோ சாதாரணமாக சொல்கிறோம், குழந்தை பிறந்துருச்சு எனக்கு அப்படின்ட்டு அப்பா சொல்லுவாங்க, அப்புறம் யார் சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறோம்ல, சொல்கிறாங்கல்ல.
அப்போது தளத்தில், ஆனால் அந்த அம்மா பாருங்க, தளத்தில் மாண்புயர் மக்களை பெற்றிடல் சாலவே அரிது. சரியா? சாலவே அவங்க அது வந்து பார்த்தீங்கன்னா அது அது வந்து பெரிய விஷயம் பாது என்ன. ஆனால் அது நீங்கள் வந்துட்டு ஒரு செய்தியாக தானே நீங்கள் எடுத்துக்கிறீங்க. அது யாராக இருந்தாலும் சரிங்க, அது கூட அப்பாவாக இருந்தால் கூட சரி, அது அந்த ஃபீலிங்ஸ் வந்து அந்த ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீங்கள் உணர முடியாதுல்ல, இல்லையா? நம்மளால் வந்துட்டு எந்த ஒரு ஜீவனாலையும் வந்து உணர முடியாது. அதே மாதிரி குழந்தைகளை பெற்ற அந்த அந்த ஒரு ஒரு லேடினால வேணால் அதை வந்துட்டு உணரத்துக்கு அவங்க வந்து ஃபீல் பண்ணலாம். ஆனால் அதே கஷ்டத்தை அவங்க வந்து அதே அளவுக்கு அவங்க வந்துட்டு உணர முடியாது இல்லைங்களா? அதுதான் உண்மை. அவ பாருங்க, குலத்து மாதருக்கு கற்பு இயல்பு ஆகுமாம். என்ன வந்து நம்ம குலத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கற்புங்கிறது வந்துட்டு அது வந்து இயல்பாகவே அவங்களுக்கு இருக்கும். சரியா? லேடிஸ்க்கு வந்துட்டு இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பு அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? அதுதாங்க இந்த சமுதாயத்தில் அவங்கள வந்துட்டு ஏதோ தவறு தவறாக வந்துட்டு இதுதான் சரி அப்படின்னு வந்து நம்ப வச்சு அவங்கள செயல்படுத்துகிறாங்க. சரிங்களா? அதனால் அவங்க வந்துட்டு வந்துட்டு செயல்படுறதுனால அவங்க வந்து, ஆனால் அது இல்லை, அவங்க அவங்க வந்து இயல்பாகவே அவங்க ரொம்ப கற்பு வந்துட்டு அந்த பெண்களுக்கான வந்து ஒரு இயல்பு அது. சரிங்களா? பாருங்க, கொடுமை செய்தும் அறிவை அழித்தும், என்ன கொடுமை செய்தும் அறிவை அழித்தும் அந்நலத்தை காக்க விரும்புதல் தீமையாம். என்ன நான் சொல்றது புரியுதுங்களா? ஓகேங்களா? அவன் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கொடுமை செய்தும் நான் அறிவை அழித்தும் அந்த அந்நலத்தை காக்க விரும்புதல் என்ன தீமையாம். என்ன ஓகேவா? நங்கை கூறும் வியப்புகள் கேட்டீரோ? கேட்டீரோ? அப்போது நம்ம வந்து அந்த பெண்களுக்கான வந்து ஒரு தீமை செய்து அவங்களுடைய அறிவை வந்து அடிச்சிட்டு யோசிக்கவே கூடாது அப்படின்ட்டுலாம் வந்துட்டு அவங்கள வந்துட்டு மழுங்க, அவங்களுடைய அறிவை வந்து மழுங்க பண்ணி என்ன மழுங்க பண்ணிட்டு அந்த அந்த அது அவங்களுடைய நலத்தை நம்ம காக்க என்ன விரும்பாதது தீமை. சரியா? என்ன நலத்தை, என்ன அவங்க நலத்தை காக்க விரும்பாதது தீமை. ஆனால் வந்து நம்ம நலத்தை நம்ம காத்துக்கிறோம்ல, யார் நலத்தை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் நலத்தையும் நாங்கள் அவங்க அவங்க காத்துக்கிறாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி செய்யறது வந்து தீமை. தீமை யாருக்கு தீமை? உங்களுக்கு தீமை. புரியுதா? யாருக்கு தீமை?
யாருக்கு தீமை? உங்களுக்கு. உங்களுக்குலாம் யார்? அந்த பெண்கள் தவிர சுற்றி இருக்கிற அத்தனை பேருக்கு தீமை செய்யும்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? அவர் பராசக்திக்கிட்டே பேசியிருக்காருங்க. அவர் காளி காளி கூடயே பேசியிருக்காரு. சரியா? அவர் சொல்கிறாங்க பாருங்க, அவர் சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்புங்க. சரியா? அவர் கடவுள்கிட்டே பேசியிருக்காரு. சரியா? அப்போது அந்த நங்கை கூறும் வியப்புகள் கேட்டீரோ? அந்த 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 பெண் சொல்கிறத, அவங்க சொல்லக்கூடிய அந்த அதிசயங்களை காது கொடுத்து கேளுங்கன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பெண்களும் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளும் வந்துட்டு ஒன்று தான். சரியா? நம்ம குழந்தைங்க பேசுகிறதையும் நம்ம காது கொடுத்து கேட்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டு பெண்கள் பேசுகிறதையும் நம்ம காது கொடுத்து கேட்கறது நமக்கு நல்லது. ஓகேவா? நன்றி. வந்தே மாதிரம்.